வணக்கம் மக்களே, welcome to paper ticket Bigg Boss season 9 Tamil. தமிழுக்கு உங்களை வரவேற்கிறேன். தமிழுக்கு ஏன் முன்னே அழுத்தம்ன்ற மாதிரி பிக் பாஸ் 9 தமிழுக்கான வீடியோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம போடுறோம் இல்லையா? தமிழுக்குன்னு தனியாக எதுவுமே போடல. ப்ரொமோ 2 ப்ரொமோ வந்துருச்சு. பட் மலையாளம் பண்ணும்போது ஊடால ஊடால நடுவில் நடுவில் ஊடால ஊடால எங்க இருந்துச்சு? ஃப்ரெண்ட் ஒருத்தன் பேசிட்டு இருந்தேன், அவன்கிட்ட தான் கற்றுக்கிட்டேன். ஆமாம். ஸோ யார் யார் வரப்போறாங்க அப்படின்னு லிஸ்ட் இருக்கு இல்லையா, அந்த லிஸ்ட்டு அதை பற்றி ஒரு தனி வீடியோ போடலாம் அப்படின்னு பார்த்தோம். ஸோ அதுதான் இந்த வீடியோக்கான நோக்கம். ஸோ யாரெல்லாம் தமிழ் பிக் பாஸ்க்காக ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? ஆமாம், நாங்கள் இருட்டுக்குள்ளே இருந்தாலும் நாங்களும் பயங்கரமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அப்படி யாராவது வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த வாட்டி கண்டஸ்டன் லிஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா பெருசாக அலட்டிக்க தேவையில்ல, எல்லாமே விஜய் டிவி ப்ராடக்ட். நம்ம எப்பயுமே சொல்கிற மாதிரி அந்த பேட்டர்னில் தான் இருக்க போகிறாங்க. ஸோ யாராவது சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழுக்கான வீடியோவை இதுக்கப்புறம் நடுவில் நடுவில் ஊடால ஊடால அப்பப்போ அங்கங்கே நம்ம கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுவோம். ஏன்னா அவங்களே அஃபிஷியலாக சொல்றதுக்கு முன்னாடி நம்ம டேட் சொல்லியிருந்தோம். நெக்ஸ்ட் மந்த் தான் ஆரம்பிக்க போகிறாங்க. 15th சொன்னோம், 5th அது மாறிடுச்சு. ஸோ 6:30லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ ஷூட், ஆமாம், 5thனா 4th, ஆமாம், 3rd and 4th வந்து ஷூட் ஸ்டார்ட் ஆயிடும். ஸோ அப்பயே தெரிஞ்சிடும் யார் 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 யார். நார்மலாக வந்து இந்த கேட்டகரி அப்படின்னு பிரித்து பார்த்தீங்கன்னா normal it's Priya space. Hi bro, how are you? After long time. Hi ma'am, எப்படி இருக்கீங்க? எஸ், ரொம்ப நாளுக்கு அப்புறம் தமிழ் பிக் பாஸ்க்கான லைவ் போட்டிருக்கேன். ஸோ கண்டிப்பாக நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நலமாக இருப்பீர்கள் நினைக்கிறேன். தமிழ் இந்த பக்கம் தெலுங்கு அப்படியே மலையாளம் அப்படி போயிட்டு இருக்கு. செம்மையா விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு, இன்ட்ரெஸ்டிங்காகவே போயிட்டு இருக்கு. நமக்கு தான் டெய்லி லைவ் போடுற டைம் இல்லாதனால கிடைக்கிற டைமில் போட்டிருக்கோம். தமிழுக்கு பட் 100% ஃபுல்லாக வந்துருவோம். ஸோ அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. அடுத்த வாரம் வேற கன்னடா பிக் பாஸும் ஸ்டார்ட் ஆகுது. என்னடா அது பிக் பாஸ் ஃபீவர்ன்ற மாதிரி தொடர் பிக் பாஸ் போட்டு நம்ம தாக்கடிக்கிறாங்க. ஸோ அது ஒரு விதத்தில் எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு போக வேண்டியதுதாக இருக்கிறது. தமிழ் வர லிஸ்ட் பார்த்தீங்கன்னா எப்பயும் போல, ஆமாம், காம்பினேஷன்ஸ் ஆஃப் லிஸ்ட் இருக்கு இல்லையா, அது அப்படியே தான் இருக்கிறது. ஒன்றும் பெரிதாக விஜய் டிவி அண்ட் விஜய் டிவியால் வளர்த்தப்பட்டவர்கள், விஜய் டிவி மூலியமாக வெளியே வந்தவர்கள் அப்படின்ற அந்த கேட்டகரியில தான் இருக்காங்க. சீக்கிரம் டெய்லி லைவ்ல வரலாம் கண்டிப்பா. சீக்கிரம் இல்லை, 5th அப்புறம். ஆமாம், சண்டே வந்து கண்டிப்பாக லைவ் ஸ்டார்ட் ஆகிடும். சண்டேலேருந்து நம்ம சண்டே மார்னிங்லேருந்து நம்ம லைவ் போட ஆரம்பிச்சிருவோம். அதுக்கப்புறம் சண்டே, மண்டே, டியூஸ்டே அப்படின்னு சொல்லிட்டு ஸோ டெய்லியும் அதுக்கப்புறம் 2 லைவ் வருவோம். ஒரு லைவ்லாம் கிடையாது. ஆமாம், 3 to 4 ஒரு ப்ரொமோ லைவ், அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் நைட் வர லைவ், அந்த லைவ் கண்டிப்பாக வரப்போகிறோம். கண்டஸ்டன்ட் கேட்டகரிஸ் இவங்க பார்த்தீங்கன்னா எல்லாரும் சீரியல் இருந்து தான் எடுத்திருக்காங்க இந்த வாட்டி.
சீரியல்ல இருந்து the best, அதாவது ஃபைட் பண்ணக்கூடிய ஃபைட்டர்ஸ் அப்படின்ற மாதிரி. ஏன்னா விஜய் சேதுபதி கொடுத்த அந்த விஷயம் என்னன்னா, இவங்களோட இன்ட்ரோலாம் நான் பார்க்கணும், இன்டர்வியூஸ்லாம் பார்க்கணும், எப்படி செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்க சொல்லிட்டு போனதும் உள்ள பண்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? எனக்கு வந்து ப்ராமிசிங்கான கண்டஸ்டன்ட் இந்த வாட்டி கொடுங்க, நான் அவங்களோட பார்க்கணும் அப்படின்றது தான் அவர் கேட்டது. பட் ப்ரொமோல அவர் பண்ணதே ப்ராமிசிங்கா இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். 2 ப்ரொமோ மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் எத்தனை ப்ரொமோ வந்தாலுமே அந்த ப்ரொமோவோட இது அப்படிதான் இருக்கும். பார்க்க பார்க்க தான் புரியும், போக போக தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அது அவருக்கான, அதாவது இந்த ப்ரொமோ நமக்கு நினைச்சீங்களா? சத்தியமா கிடையாது. இது விஜய் சேதுபதிக்கான ப்ரொமோ. அவருக்கே வந்து இந்த ஷோ வந்து பண்ண பண்ணதான் தெரியும் அப்படின்ற மாதிரி அவரு ஃபீல் பண்றாரு. அதாவது நான் பிக் பாஸ் பண்ண பண்ணதான் எனக்கே தெரியும்டாப்பா, எனக்கு என்ன வந்து நீங்க எதுவும் கேட்டுறாதீங்க புதுசா அப்படின்றது தான் அவருடைய சொல்ல வர்றது. நீங்க பார்த்து என்ன புரிஞ்சுக்கங்க, போக போக தெரிஞ்சுக்கங்க அப்படின்றது தான் விஜய் சேதுபதியோட ப்ரொமோல ஒரு வித சுவாரஸ்யம் எதுவுமே கிடையாது. ஸோ இந்த ப்ரொமோ ஒரே நாள்ல எடுத்ததுனால இதுதான் அவங்களோட டேக்லைனா வச்சிருக்காங்க. தமிழ் மலையாளத்தை பொறுத்த வரைக்கும் ஏழுண்ட பணி அப்படின்னு வச்சிருந்தாங்க. தெலுங்கு பொறுத்த வரைக்கும் இது சதுரங்க ஆட்டம் இல்ல ரணரங்கம் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்க வந்து போக போக தான் புரியும், பார்க்க பார்க்க தான் புரியும் அப்படின்னு சொல்லி ஒரு டேக்லைன், மட்டமான டேக்லைன் வச்சிருக்காங்க. ஸோ அது அவருக்கான டேக்லைன். அவரே இனிமேல் தான் பார்த்து பார்த்து புரிஞ்சுக்குவாரு, போக போக தான் தெரிஞ்சுக்குவாரு. சார் நீங்க போக போக பார்க்க பார்க்கலாம் வேணாம், நம்மளோட ரிவ்யூலாம் பார்த்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு நல்லா பண்ணுங்க, அது போதும். அது இந்த மிக பணிவுடன் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறோம். ஆமா, இந்த கண்டஸ்டன்ட்ல எப்பயுமே இருப்பாங்க இல்லையா, மேல் ஃபீமேல் பிரிச்சுக்கும் போது மேல்ல வந்து ஏஜ்டு பீப்புள் இருப்பாங்க, அதுக்கப்புறம் வந்து இன்ஃப்ளூயன்சர்ஸ் இருப்பாங்க, அதுக்கப்புறம் சீரியல் ஆர்டிஸ்ட் இருப்பாங்க, சினிமாவில் ரிட்டையர் ஆன 2 பேர் இருப்பாங்க. ஸோ அதாவது அப்படி சொல்லாம பழம்பெரும் நடிகைகள் சொல்லாமா, ரொம்ப ஏஜ்டா தெரிவாங்களோ அப்படி சொல்லலாம், எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட் அப்படி சொல்லிக்கலாம். ஸோ அது மாதிரி அனுபவம் அதிகம் உள்ள ஆட்கள் இருப்பாங்க. அதாவது பட வாய்ப்புகள் குறைந்து அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறவங்கள அந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ அது மாதிரி இந்த பக்கம் மேலில் எடுத்தீங்கன்னா ஒரு ஜிம் பாய், அப்புறம் ஒரு மாடல், அப்புறம் ஒரு சிங்கர், அப்புறம் ஒரு காமெடியன், அதுக்கப்புறம் வந்து ஒரு சீரியல் ஆர்டிஸ்ட், அதுக்கப்புறம் வந்து ஒரு இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டிஸ், இந்த கேட்டகரி தான். ரெண்டுமே ஷஃபிள் பண்ணி தான் எப்பயுமே இருக்கும். பொலிட்டிக்கல் ஒரு சில டைம்ல இருந்துச்சு, அதுவும் பிரச்சனையாச்சு. ஸோ ரைட்டர் ஒருத்தர் வந்தார். அந்த மாதிரி ஏதாவது பெக்யூலர் கேட்டகரியும் சம்டைம்ஸ் வரும். பட் ஆனால் இந்த வாட்டி இவங்க வச்சிருக்க லிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் தேவா, ஆமாம், ஃபர்ஸ்ட் அவரோட பேர் அடிபட்டு இருக்கு. ஆமா, ஸ்ரீகாந்த் தேவா என்ன பண்ண போறாரு உள்ள வந்து அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அதுலயும் ஒரு நிறைய கேள்விகள், கேள்விக்கு மேல கேள்வி அப்படின்ற மாதிரி இருக்கு.
எக்ஸ்பெக்டட் கண்டஸ்டன்ட்ல அவர் இருக்காரு. ஆமா. ஸ்ரீகாந்த் தேவா மியூசிக் டைரக்டர் தேவாவோட சன். அவர் ஆக்சுவலி திருப்பாச்சி நம்ம விஜய் படத்துக்குலாம் சாங்ஸ் போட்டிருக்காரு. ஸோ மியூசிக் டைரக்டராக இருந்து இப்போ அவர் இடத்துக்கு நிறைய பேர் வந்துட்டதுனால அவர் வந்து ஷோஸ் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ கானாபாலா எப்படி உள்ள போயிட்டு அதுக்கப்புறம் அவரோட ஷோவை இன்க்ரீஸ் பண்ணாரோ, தன் இருப்பை காட்டிக் கொள்வதற்காக ஸ்ரீகாந்த் தேவா உள்ள வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் புவி அரசு, இவர் வந்து கன்ஃபார்மா சொல்றாங்க, பயங்கர ஸ்ட்ராங் பிளேயர்னு சொல்லுறாங்க. ஆமா, அவருடைய கண்டென்ட் எப்படி இருக்குன்னு போக போக தான் தெரியும். அவர் பயங்கர பயங்கர ஸ்ட்ராங் ஆயிட்டு விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் புவி அரசு. விஜய் டிவியில் மிஸ்டர் அண்ட் மிஸ்டர் சின்ன திரையில கலந்துக்கிட்டாரு. அவர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு நிறைய சொல்றாங்க. அதுக்கப்புறம் நேகா, ஆமா, விஷாலோட சிஸ்டர் அந்த சீரியல் நடிச்சாங்க இல்லையா, அந்த நேகா போறதுக்கு வாய்ப்பு இருக்கு நிறைய. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆமா, இவர் தென்றல் வந்து என்னை தொடு அந்த சீரியல் ஹீரோ வினோத் அவர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு சொல்றாங்க நிறைய. அதுக்கப்புறம் நம்ம குக் வித் கோமாளியில வந்துட்டு இருக்க சபானா அவங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவங்க ஹஸ்பண்ட் போறாங்களா இவங்க போறாங்களா அப்படின்றது ஒரு டவுட்லயே இருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா டான்ஸ்ல கலந்துக்கிட்டாங்கல்ல அசோக், அக்ஷிதா அசோக், அவங்க போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உமேர் குக் வித் கோமாளில இருந்து போறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றாங்க. அதுக்கப்புறம் மயில்சாமி, யுவன் மயில்சாமி, ஆமா, அவர் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஃபரீனா இவங்க போறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கப்புறம் சிப்பு சிப்பி, ஆமா, அந்த டான்ஸ் காம்படிஷன் மிஸ்டர் மிஸ்டர் கலந்துக்கிட்டாங்க இல்லையா, அவங்க போறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. இப்படி இப்போதைக்கு வந்து இந்த கண்டஸ்டன்ட் சீசன் 9ல விஜய், ஆமா, இவங்க பார்வதி, யூடியூப்ல விஜய் ஒர்க் பண்ண பார்வதி போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. இப்போது இருக்க கண்டஸ்டன்ட் லிஸ்ட்லாம் எடுத்த பொறுத்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கு. என்ன பண்றாங்கன்னு போக போக தான் பார்க்கணும். ஸோ அடுத்த கண்டஸ்டன்ட் லிஸ்டோட நம்ம திரும்ப சந்திப்போம். இது குட்டி வீடியோ தான், only for contestant Tamil update. மறக்காதீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுங்க. மலையாள பிக் பாஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. நம்ம போய் அதை நோக்கிட்டு அதுக்கான வீடியோட நாளைக்கு சந்திப்போம்.